இவ்வளோ காலமாக வந்து எங்கள் தொகுதியில் வந்து திராவிட கட்சியில் வந்து டிஎம்கே தான் பெரிய அளவில் இந்த தொகுதியில் வந்து நின்றுருக்காங்க. அவங்க ஜெயிச்சு இந்த கடற்கரை கிராம மக்களுக்கும் சரி, விவசாயம் சார்ந்த மக்களுக்கும் சரி, எந்த ஒரு வாழ்க்கையை முன்னேற்ற மாதிரி இது வரைக்கும் எதுவுமே நடந்ததில்லை. இப்போ ஓபிஎஸ் ஐயா வந்திருக்காரு, தேசியமும் தெய்வமும் கலந்த ஒரு வேட்பாளராக நிற்கிறாரு. தேசியத்தில் கலந்ததுனால இந்த நாடு முன்னேற்ற பாதைக்கு போகும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கோம். அவர் வந்தார்னா இந்த நாடும் இந்த பாராளுமன்ற தொகுதி, இது ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதி மிக சிறப்பான வளர்ச்சி அடைங்கிற நம்பிக்கையில் இருக்கோம். அவர் நூறு சதவீதம் வந்து மக்களோட மனநிலையை புரிஞ்சு நல்லதை செஞ்சு தருவார்னு நம்பிக்கையோடு மக்கள் இருக்கிறோம். இந்த கடலோர கிராம மீனவர் மக்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியுமே வந்து மீனவர்களோட வாழ்வாதாரம் வந்து உயர்த்தி தர அளவுக்கு இது வரைக்கும் யாரும் எங்களுக்கு நல்லது செஞ்சது கிடையாது. ஓபிஎஸ் ஐயா வந்து அதை அந்த குறைகளை போக்கி நல்லது செஞ்சு தருவார்னு நம்பிக்கையோடு இருக்கிறோம். நல்லதே நடக்கும்.